மனதில் உண்டாகும் கெட்ட ஆசைகளை பின்பற்றி அந்த கெட்ட செயலை செய்ய துணிபவர்கள் பற்றி அல்லாஹ் தன் அருள்மறையாம் திருமறையில் சொல்கிறான். ஆனால் பெரும்பாலோர் அறியாமையின் காரணமாக தங்களுடைய மன இச்சைகளின் பிரகாரம் மனிதர்களை வழிகெடுக்கிறார்கள். வதரு ظாஹிர லிஸ்மி வபாத்தினஹு இன்னல்லதீன யக்தசிபூன லிஸ்ம சயுஜுஸௌன பிமா கானூ யக்தரிஃபூன். மூமின்களே, வெளிப்படையான பாவத்தையும் அந்தரங்கமான பாவத்தையும் விட்டுவிடுங்கள். நிச்சயமாக எவர்கள் பாவத்தை சம்பாதிக்கின்றார்களோ அவர்கள் சம்பாதித்தவற்றுக்கு கூலி கொடுக்கப்படுவார்கள். அல் குர்ஆன் சூரா ஆறு வசனம் நூற்றி பத்தொன்பது மற்றும் நூற்றி இருபது. நம் கண்மணி நாயகம் ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறிய அழிவு தரும் விஷயங்கள் மூன்று. அதில் ஒன்று, மனோ இச்சைகளை பின்பற்றுவது. அறிவிப்பாளர் ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன் அன்னவர்கள். ஆதார நூல் கஷ்ஃபுல் அஸ்தார் ஷரீஃப் பக்கம் மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ரெண்டு. பெருமானார் ஹஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் முன்கராத்தில் அஹ்லாகி வல் அமால் வல் அஹ்வா. அல்லாஹுவே, தடுக்கப்பட்ட பண்புகள், செயல்கள் மற்றும் ஆசைகளிலிருந்து உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் குத்பா இப்னி மாலிக் ரதியல்லாஹு அன் அன்னவர்கள். ஆதார நூல் திர்மிதி ஷெரீஃப் மூவாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒரு நாம் ஹதீஸ். நல்லோர்களது நற்சொற்கள். ஒருவரின் உள்ளத்தில் இருக்கும் நோய்களிலேயே மிக தீங்கானது மனோ இச்சைகளை பின்பற்றுவதுதான். கூறியவர்கள் ஹஸ்ரத் ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹ் அலைஹி அன்னவர்கள். ஆதார நூல் அஸ்ஸுன்னா பக்கம் மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு. இப்பண்பால் ஏற்படும் தீங்கு. இப்பண்பு எல்லா நல்ல அமல்களையும் அழித்துவிடும்.